கோவையில் சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி கோவை மாநகராட்சி ஆணையாளரிடம் பொதுமக்கள் மனு அளித்திருந்தனர். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட கரும்புக்கடை சாரமேடு பகுதியில் சாலை ஓரங்களில் உள்ள சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி அப்பகுதியைச் சேர்ந்த குடியிருப்போர் சங்கங்களின் கூட்டமைப்பினர் கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரிடம் மனு அளித்தனர். கோயம்புத்தூர் மாநகராட்சிக்குட்பட்ட கரும்புக்கடை சாரமேடு ரோடு பகுதிகளில் 86வது, 84வது மற்றும் 62வது வார்டுகளுக்குட்பட்ட சாலை ஓரங்களில் சட்டவிரோத ஆக்கிரமிப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளால் 2000த்திற்கும் அதிகமான குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதோடு அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். அதன் ஒரு பகுதியாக இன்று கோவை மாநகராட்சி ஆணையாளர், கமிஷனர் அவர்களும் துறை சார்ந்த அதிகாரிகளும் வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் கரும்புக்கடை சாரமேடு பகுதிகளில் சாலை ஓரங்களில் உள்ள சட்டவிரோத ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி துவங்கியது. 62, 84, 86வது வார்டுகளைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் இணைந்து கரும்புக்கடை சாரமேடு ரோடு பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு அதனைத் தொடர்ந்து தேவையான பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. கரும்புக்கடை சாரமேடு பொதுமக்கள் மற்றும் 3 கவுன்சிலர்கள் மாநகராட்சி ஆணையாளருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.